Friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம டியூட்டி கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்துரு, அப்பாயின்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அப்பாயின்மெண்ட் எங்கே இருக்குது, என்ன அது அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம வயிற்றுக்கும் சாப்பிடலை. பார்ப்போம், இடையில ஏதாவது கேப்பு கிடச்சின்னு சொன்னால் அங்கே கடையில் ஏதாவது பண்ணு கன்று வாங்கி சாப்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை. ஃப்ரிட்ஜ் வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கி தந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ரியாலுக்கு ம கொஞ்சம் போல் மிளகா வாங்கிட்டு வந்தேன், பச்சை மிளகா. எல்லாமே வம்பா போச்சு. ஏன்னா ரூமில் அவ்வளோ சூடு. நான் வரும்போது ஏசி அணைச்சிட்டு வந்துடுவேன். ஏசி வேறு பழைய ஏசி, ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிருவேன். அதனால் மிளகாவும் சீக்கிரம் வம்பா போச்சு. ஃப்ரிட்ஜ் இருந்தால் தான் ஒப்பேறும். அடுத்தால ஒவ்வொரு பொருளாக இல்லைன்னா இப்போ தக்காளியுமே எல்லாமே கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நைஸாக கேட்டு பார்க்கணும். எனக்கு பத்தாக்கு போக வேண்டியிருக்கு, சமையலுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்போம். கேட்டால் அவங்க கார் வேண்டாம், கார் தந்தால் நல்லாயிருக்கும், இருந்தாலும் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ்ஸில் ஏறி அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதாவது ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி அப்படி கூட பத்தா போகலாம். முதல்ல நமக்கு அனுமதி கிடைச்சாலே அதே பெரிய விஷயம். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி வாங்க, இன்றைக்கி விழாக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். நீங்கள் வந்து Kuwait Tamil Driver சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு சப்போர்ட் மட்டும் கொடுங்க.
மக்களே, நான் இப்போ வந்து ரியாத்து ஃப்ரெண்டுங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கேன். பார்க்கிங் போடலான்னு பார்த்தா வேலட் பார்க்கிங்காரங்க ஃபுல்லாக அந்த சைடில் லெஃப்ட் சைடில் பூரா கோணாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஈவினிங் தான் ரொம்ப பிஸியாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு தடவை ஈவினிங் டயத்தில் இங்கே வந்திருக்கேன். ஆனால் இதுதான் ரியாத் ஃப்ரெண்டுங்கிறது தெரியாது, எனக்கு பேர் தெரியாது. வந்து இறக்கி விட்ருக்கேன், கூப்பிட்டு போயிருக்கேன், அவ்வளோதான். ஈவினிங் டைம்ங்கிறதுனால ஃப்ரீயாட்டு அந்த போர்டுகளெல்லாம் பார்க்க முடியலை. இப்போ வந்து இந்த சைடில் கொஞ்சம் பார்க்கிங் காலியாக கிடக்கு. அதுக்கப்புறம் மரமும் நிற்கிது, கொஞ்சம் இணல் இருக்குது. அதில் கொண்டு நம்ம காரை பார்க் பண்ணுவோம். அவங்க வந்து ஏறும்போது கேட்டாங்க ரியாத் ஃப்ரெண்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் திரும்ப திரும்ப புரியாமல் நான் ரெண்டு மூணு தடவை கேட்டேன். அப்போ அவங்க லொக்கேஷன் அனுப்பிவிட்டாங்க. நீ வந்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் ரெண்டு தடவை வந்திருக்கேன், எனக்கு இடம் பேர் தெரியாது அப்படின்ட்டேன். அதுக்கு அவங்க வந்து இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோ, நான் அடிக்கடி வருவேன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு அருமையான பெஞ்சு போட்டிருக்காங்க கல்லில், அதில் தான் உட்காந்துருக்கேன். இறங்கி அவங்க பாட்டுக்கு விறு விறுன்னு உள்ளே போயிட்டாங்க. வெயிட் பண்ணுன்னு சொல்லலை, போகணுன்னு சொல்லலை, நான் ஒரு மணி நேரத்தில் வாரேன்னு சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. நான் அடிக்கடி இங்கே வருவேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. நான் வயிற்றுக்கும் சாப்பிடலை. சரி, எங்கேயாவது நம்ம அப்பாயின்மெண்ட்னா ஹாஸ்பிட்டல் இல்லை வேறு ஏதாவது மாலு அந்த மாதிரி எங்கேயாவது போவாங்கன்னு பார்த்தேன். அது வந்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்காங்க. அதனால் நமக்கு தெரியலை. இனி போக போக தான் என்ன கதையில் ஓடுது வீடு அப்படிங்கிறது தெரியும். பார்ப்போம்.
நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன், வயிறு பசி வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து டொமினோஸு, அப்படியே இங்கே பூரா பணக்கார கடைகளாக இருக்குது. அங்கே செக்யூரிட்டிகிட்ட கேட்டேன். இந்த பக்கம் சப்வே இருக்குது. செக்யூரிட்டிகிட்ட கேட்கும்போது அவர் சொன்னார், நீ அந்த பெட்ரோல் பங்கு சாஸ்கோ பெட்ரோல் பங்கு பக்கத்தில் போ, அங்கே ஃப்ளாப்பில் கடை இருக்கும், அதில் உனக்கு ஏற்ற மாதிரி சாண்ட்விச் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே நேராக அங்கேருந்து ஓடி இங்கே வந்தாச்சு, பக்கத்தில் தான். இப்போ இந்த ஃப்ளாப்பில் கடைக்குள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். சொல்லாமல் தான் வந்திருக்கேன். அவங்க கூப்பிட்டா அங்கே நான் நாஷ்டா பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எப்படியும் அவங்க உள்ளேருந்து வெளியே வரும்போது ஃபோன் பண்ணுவாங்கன்னு நினைக்கேன். கொஞ்சம் தூரமாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக சொல்லிட்டு தான் போகணும். இப்போ அவங்க ஃபோன் போட்டால் கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் அங்கே போய் சேர்ந்துடலாம். இப்போ ஃப்ளாப்பில் வந்து நமக்கு என்னென்ன ஐட்டம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வந்து குறைஞ்சதே வந்து அஞ்சு ரியாலுக்கு ஒரு சாண்ட்விச் ஒன்று வச்சுருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே கம்மின்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஏழு ரியால், எட்டு ரியால், ஒம்பது ரியால் அப்படின்ட்டு விலை கூடிக்கிட்டே போகுது. சரி, இப்போ நம்ம அஞ்சு ரியாலுக்கு ஒரு சாண்ட்விச் வாங்குவோம். ஏன்னா வந்து அஞ்சு ரியாலே நமக்கு வந்து பெருசு தான். சரி, வேறு வழி இல்லை. சாண்ட்விச் வாங்கிட்டேன். சாண்ட்விச் நல்லா பெருசாக இருக்குது. இங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டீ சாப்பிட்டுட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. இன்னும் இப்போ ஓடி வரேன் அப்படின்னு சொல்லி கையோடி தூக்கிட்டு கிளம்பியாச்சு. வாங்கின சாண்ட்விச் வந்து காருக்குள்ளே தான் இருக்குது. வீட்டில் கொண்டு இறக்கி விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு வாளி ஒன்று தந்திருக்காங்க. இந்த இதை கொண்டு போய் லாண்ட்ரி கடையில் கொண்டு போடு அப்படின்னு சொல்லி துணி இருக்குது அதில். இப்போ நம்ம லாண்ட்ரி கடையை பார்த்து தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். அங்கே கொண்டு லாண்ட்ரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்கெட்டை ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாண்ட்விச்சு சாப்பிடணும். லாண்ட்ரி கடை எங்கே இருக்குது? என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, இதான் லாண்ட்ரி கடை. நம்ம வீட்டிலலாம் வந்து பிளாஸ்டிக் கூடையில் இந்த அழுக்கு துணியை போட்டு வைப்போம். இங்கே வந்து இரும்பு வாளி மாதிரி இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. சரி, இதை கொண்டு போய் துணியை மட்டும் கொடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு வீட்டில் கொண்டு ஒப்படைச்சிருவோம்.
சாண்ட்விச்சு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அஞ்சு ரியாலுக்கு நல்ல ஒர்த்து. அஞ்சு ரியாலுக்கு நல்ல வயிறு ஃபுல்லாகிட்டு இப்போ மதியம் வந்து ரெண்டு மணி வரைக்கும் நமக்கு வந்து பசியே எடுக்காது. அந்த அளவுக்கு தரமான சாண்ட்விச்சு. வீட்டு முன்னாடியே வந்து லாண்ட்ரியை போட்டுட்டு பேஸ்கெட்டை கொண்டு வீட்டில் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு நூறு ரியால் தந்தாங்க. தந்து லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ அங்கே போயிட்டு ஆர்டரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கே என்ன சாப்பாடா என்ன ஏது ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த அது எண்பதாம் நம்பர் ரோடு, அதாவது இந்த தைரி ரோடும்பாங்க, ரிங் ரோடு, அந்த ரோடை ஒட்டினாப்பில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். போய் அந்த லொக்கேஷனில் போய் அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கொடுக்கணும். இப்போது காலையில் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுனால பிரச்சனை இல்லை. அடுத்தது நம்ம மத்தியான சாப்பாடு வந்து வீட்டில் போய் ரெடி பண்ணால் போதும்.
ஓகே, பார்ப்போம் அடுத்து என்ன டியூட்டி வருதுன்ட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. ஆனால் கடை எங்கே இருக்குன்னு தெரியல. ஹேப்பி ஷாப்புன்னு சொல்லிட்டு இங்கே ஏதோ ஒரு கடை இருக்குது போல இருக்குது. நானும் ஒவ்வொரு கடையாக அப்படியே பார்க்கேன். எல்லாமே அரபியில் தான் இப்போ அதிகமாக எழுதி வச்சுருக்காங்க. இங்கிலீஷ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால் வந்து கடைகளை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நம்மளை வந்து ஒரு இடத்துக்கு போக சொல்லி ஒரு லொக்கேஷன் தராங்களா, அந்த லொக்கேஷன் ஓப்பன் பண்ணும்போதே அதில் வந்து அந்த கடையினுடைய ஃபோட்டோ, அப்புறம் எப்போ ஓப்பனிங் டைம், எப்போ க்ளோசிங் டைம், அது எல்லாமே நம்ம அதில் பார்க்கலாம். சில சமயம் அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் இருக்கும், சில சமயம் அது இருக்காது. அந்த கடையை வந்து அவங்க வந்து வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு கொஞ்சம் அந்த கடையை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடணும். ரொம்ப முடியாத கட்டத்துக்கு தான் நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்பேன். ஒரு சின்ன பை தான், எப்படியோ கண்டுபிடிச்சி வாங்கிட்டேன். அவங்க நூறு ரியால் கொடுத்தாங்க. இதுக்கு வந்து எண்பத்தஞ்சு ரியால் வாங்கிட்டு பதினஞ்சு ரியால் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு உண்டான எக்யூப்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து வாடகைக்கு தான். இது நம்ம வந்து தெரிஞ்சவங்களாக இருந்தால் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இங்கே லோக்கலில் உள்ள ஐடி, எக்கமா ஐடி ஏதாவது வாங்கிட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கேன். நம்ம ஊர் மாதிரி தான். அந்த பொருளை கொண்டு வீட்டில் கொடுத்தேன். அடுத்தது அவங்க வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. இது வந்து ஹோட்டல் போல் இருக்குது. இங்கே போயிட்டு பார்சலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் பே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நண்பர்களே, நான் வந்து இந்த வீட்டோடி வந்து வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது இனி ஒரு வீடு மாறினா கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போட போகிறது இல்லை. இந்த வீட்டில் என்னாச்சு, ஏன் மாறினேன், அதை பற்றி நான் எந்த விளக்கமும் நான் கொடுக்க போகிறதும் இல்லை. அந்த வீட்டில் மாறினதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்து அதுக்கப்புறமா நான் கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். அப்படி மாறலை, சப்போஸ் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா ஊருக்கு போகிறதுலேருந்து வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலான்னு அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து முதல்ல ஒரு வீடு ரெண்டு வீடு மாறும்போது யாருமே அந்த அளவுக்கு பேசலை. இப்போ இது வந்து பத்தாவது வீடு. இப்போம்லாம் வந்து அதிகமான பேர் வந்து கமாண்டில் வந்து ரொம்ப கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டிங்க, அதாவது பேச ஆரம்பிச்சிட்டிங்க. காரணம் என்னென்னா, என் மேலேயும் குற்றம் இருக்குது. அதாவது இந்த வயசுலையும் வந்து பொறுப்பு இல்லாமல் இப்படி ஒவ்வொரு இடமா மாறிக்கிட்டு ஒவ்வொரு குறையாக சொல்லிக்கிட்டு இப்படியே காலத்தை வீணாக்கிட்டு புள்ள குட்டி இருக்குது, மனைவி மக்கள் இருக்க அப்படிங்கிற ஒரு ரீதியில் நீங்கள்லாம் வந்து அந்த உரிமையோடி இவ்வளோ நாள் அந்த பழகுன உரிமையோடி ஒரு சகோதர பாசத்தோடி நீங்கள்லாம் சொல்கிறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் எனக்கு என்னென்னா, நம்ம வந்து இப்போ பார்க்கக்கூடிய வீடு நம்ம இன்னும் நம்ம எத்தனை வருஷம் நம்ம அங்கே சவுதியில் நம்ம இருக்க போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டான வீடாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் அது அந்த அந்த மாதிரி ஒரு தேடலில் நான் இருக்கேன். அதனால தான் எனக்கு வந்து இது வரைக்குமே எந்த வீடுமே என் மனசுக்கு பிடிக்கவே இல்லை.
நான் மாறிக்கிட்டே இருக்கேன். எனக்கு இப்போ இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நான் வந்து அசால்ட்டாக தூக்கி அடிச்சுட்டு நான் வேறு வீட்டுக்கு நான் போயிடுறேன். அப்படி தான் இருக்குது. இந்த வீட்டில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஏசி ரிப்பேருன்னு சொன்னேன், அவங்க சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம சொன்னோன்னே செஞ்சுட்டாங்க, அதே பெரிய விஷயம். சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டில் மாறுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஆண்டவங்கிட்ட வழி. இப்போ நான் வந்து லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். இந்த பர்புள் லைனு மெட்ரோ இந்த பக்கம் போகுது. இங்கே நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட வருவோம். இது அந்த ஏரியா தான் போல் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் இனிமேல் தான் புதுசு புதுசாக இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து காரை அந்த கடைக்கு முன்னாடி பார்க்கிங் பண்ணதுக்கு இடம் கிடைக்கல. அதுக்கப்புறம் அதான் பக்கத்தில் ஒரு சந்து இருந்துச்சு, அதுக்குள்ளே வந்தேன். அப்புறம் அங்கே குப்பை தொட்டிக்கிட்ட இடம் கிடச்சிது, காரை போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வாக்கிங்கில் போய்கிட்டு இருக்கேன். போயிட்டு அவங்கள்ட்ட அந்த அவங்க அனுப்பின அந்த ஆர்டரை காமிக்கணும். ரெடியாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு அப்படியே நடையை கட்டிட்டு வர வேண்டியதான். அப்படி இல்லை ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில கடையில். அப்போ நம்ம இருந்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பைக் டெலிவரி பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இந்த ஹோட்டல் கொஞ்சம் ஃபேமஸ் ஹோட்டலாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரெஸ்டாரண்ட்டு. இப்போ இந்த சவுதியினுடைய கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான கிளைமேட்டு. அதாவது வெயில் ரொம்ப அதிகமான வெயில். அந்த வெயில்லையும் இவங்க வந்து பைக்கில் போய் ஒவ்வொரு பொருளையும் டெலிவரி பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஆனால் உண்மையிலே வந்து இவங்களுடைய உழைப்புங்கிறது ரொம்ப கடின உழைப்புன்னு சொல்லலாம். ஒரு சின்ன பை தான் வாங்கியாச்சு. ஆர்டரை காமிச்சேன், ஆர்டர் நம்பரை பார்த்துட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்க ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. குவைத்தில் வந்து இடங்களை வந்து நான் ரொம்ப குயிக்காக படிச்சுக்கிட்டேன், ஒவ்வொரு ஏரியா பேர்கள்லாம். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ நாளாச்சு, இது வரைக்கும் படிக்கலைன்னு தான் சொல்லணும். எந்த ஏரியா எது வரைக்கும் எல்க அது கூட தெரியாது. ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டு கம்மியாக இருக்குது. பை தான் பெருசாக இருக்குது, உள்ளே உள்ள ஐட்டம் ரொம்ப வெயிட்டு கம்மி. அது எப்படி தான் வயிற்று காணுமோ தெரியல.
ஓகே, இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது பகல் டியூட்டி முடிஞ்சிட்டு இனி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் நினைக்கேன். அதுக்கப்புறம் இப்போ அடுத்த அவங்க ஃபோன் போட்டால் போகணும். வரும்போதே வந்து ஒரு தயிர் டப்பா ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். நேற்று ராத்திரி சாப்பாடு சோறாக்கி வச்சுட்டேன், குழம்பு எதுவும் இல்லை. இப்போ வந்து தயிர் வச்சுருக்கேன். வேறு ஏதாவது தக்காளி சட்னி ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி அதையும் தயிரையும் வச்சு அடித்து விட்டுற வேண்டியதான். அடிச்சுட்டு ஒரு ரெஸ்ட்டை ஒன்று போட்டுட்டு ஈவினிங் ஏதாவது டியூட்டி வருதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறேன். Okay, bye.
நான் வந்து ஈவினிங் ஒரு ஏழு மணி போல் போனேன். போயிட்டு அப்புறம் சாப்பாடு மெடிக்கல் ஷாப்பு எல்லாம் போய் முடித்து கொடுத்துட்டு அப்புறம் வேலையை முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போன்ட்டாங்க. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி வாங்குறதுக்காக வேண்டி போகிறேன். அதாவது ரூமில் வந்து இந்த தைபத்தி அரிசின்னு சொல்லிட்டு முன்னாடி ஆஃபரில் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தார். இது பாஸ்மதி அரிசி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தால் நல்லா தான் இருந்துச்சு, ஒரு குறவும் இல்லை. இப்போது நம்ம ரூமில் உள்ள அந்த சூட்டுக்கு வந்து ஒரு நேரம் தான் சாப்பிட முடியுது. இன்னொரு நேரத்துக்கு எடுக்கும்போது பார்த்தோம்னா அதில் தண்ணியாக விட்டுருது, அதாவது கெட்டு போயிடுது. அப்போது அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட முடியல. இப்போ நம்ம ரெண்டு தடவை சோறாக்கி சாப்பிட்றதா இருந்தால் கேஸ் வந்து சீக்கிரம் சீக்கிரம் காலியாக போயிடும். அதனால் வந்து நம்ம ஒரு தடவையில் சோறாக்கி ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி தான் நான் வந்து எப்போதும் வைப்பேன். அப்படி அதிகமாக மிச்சமாயிட்டுன்னு சொன்னால் மறுநாள் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி காலையில் பழையதாட்டு சாப்பிட்ருவேன். அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இப்போ நம்ம அபுகாஸ் அரிசின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி இருக்குது. அந்த அரிசி வந்து ஓரளவுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது, அது கொஞ்சம் நிற்கும். ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அப்போ நம்ம வந்து ஒரு பத்து இருபது நிமிஷம் தண்ணியில் கொஞ்சம் போல் சோறு ஆக்குறதுக்கு முன்னாடி ஊற போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆக்குனா தான் வந்து சீக்கிரம் கொஞ்சம் வேகும். அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ பக்கத்தில் அந்த ஃபாண்டா இருக்குது. அந்த ஃபாண்டாவில் போய் ஒரு அஞ்சு கிலோ அரிசியை முதல்ல எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போன்னு சொல்லி போயிட்டுருக்கேன். ஊர்லேயுமே இருக்கும்போது சாப்பாடு தண்ணி விட்டுரும், ரொம்ப போயிடும், சீக்கிரம் வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் பார்ப்பேன், என்னடா இது சாப்பாடு கெட்டு போகிறதுக்காண்டி நம்ம நேரத்தோடி போக வேண்டியிருக்க வீட்டுக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஏன்னா ஆனால் சரி ரைட்டு வேறு என்ன செய்ய அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே எங்கேயும் போங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம போகிறதுக்குள்ளே அங்கே யார் இருப்பா, எல்லோரும் போயிடுவாங்க வீட்டுக்கு. சரி, இப்போ வந்து நம்ம பாண்டாக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்லேயே வந்து அரிசியெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சி ரியாலுக்குள்ள அரிசி. இது இது என்ன அரிசி, நாற்பது ரியால் போட்டிருக்காங்க. இது வந்து இதான் நான் சொன்ன அந்த அபுகாஸ் அரிசி. ஆனால் இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது பேக்கு. அது நான் சொன்னது வந்து பச்சை கலர், க்ரீன் கலரில் இருக்கும். இந்த வலிமா அரிசி இதுவுமே வந்து கொஞ்சம் கூடின அரிசி தான். இந்த அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து இந்தியாவில இருந்து தான் வருது. குவைத்துலேயுமே அப்படி தான். குவைத்தில் இங்கே சவுதியில் வந்து இந்த மாதிரி நிறைய ஓப்பனாக நிறைய அரிசி இருக்குது. குவைத்தில் கம்மியாக தான் இருக்கும். இது வந்து தாஜ்மஹால் அரிசி. ஃபுல்லாமே ரெண்டு பக்கமுமே அரபியில் தான் எழுதியிருக்காங்க. எல்லாமே வந்து பாஸ்மதி அரிசி தான். அப்போ வந்து அந்த குவைத்தில் வந்து ரேஷன் கடையில் அரிசி கொடுக்கறதுனால இந்த மாதிரி வெளியில் நிறையா இதெல்லாம் பேக்கெல்லாம் பார்க்க முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த அபுகாஸ் அரிசி இந்த அரிசி தான். அந்த க்ரீன் க்ரீன் கலரில் இருக்க பாருங்க, அதுவுமே வந்து அபுகாஸ் தான். அது ப்ரௌன் கலரில். இது வந்து மாசா ரைஸு, அதாவது செல்லா ரைஸு மாசா ரைஸுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரைஸ் இருக்குது. அப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னார், என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து செல்லா பாஸ்மதி வாங்காதீங்க, மாசா வாங்குங்க, மாசா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த மாசாக்கும் செல்லாக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பால் ஒயிட் கலரில் இருக்கும். இன்னொன்று வந்து இந்த புழுங்கு அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, புழுங்கல் அரிசி, அந்த மாதிரி கலரில் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த தாஜ்மஹால் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த தாஜ்மஹால் அஞ்சு கிலோ அரிசி நான் எடுத்திருக்கேன். இதை போய் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இது ஓகே ஆச்சு, நமக்கு செட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் இனிமேல் வந்து கண்டினியூவாக நம்ம தாஜ்மஹால் அரிசி தான் நம்ம வாங்க போகிறோம். பார்ப்போம். ஃபஸ்ட்டு தடவை எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிலோ வெங்காயம் வந்து ஒரு ரியால் போட்டிருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு விலை. நம்ம ஊர் காசுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா வரும். ஆனால் ஒரு ஆளுக்கு வந்து மூணு கிலோ தான் கொடுப்பாங்களாம், அதை எழுதியிருக்காங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இது எகிப்தில் உள்ளது. எகிப்தில் உள்ள வெங்காயம் வந்து நல்லா காரமாக இருக்கும், நல்லா இருக்கும் எகிப்தில் உள்ள வெங்காயம். நாளைக்கு இந்த அரிசியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இது சீக்கிரம் வேகுதா, சாப்பிட நல்லா இருக்கா, இது பஞ்சாபி அரிசி எப்படி இருக்குன்னு தெரியல, நீளமாக இருக்குமா இல்லை கட்டையாக இருக்குமா தெரியாது. அதனால் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து முடிக்கக்கூடிய நேரத்துக்கு வந்தாச்சு. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.